Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில் பல விடயங்கள் தொடர்பாக பேசப்படும். அதில் குறிப்பாக இந்த கொட்டாஞ்சேனை மாணவிக்கு நடந்த சம்பவம் தொடர்பாக பலரும் தங்களுடைய விமர்சனங்களை எழுப்பிய வண்ணமே இருந்தனர். அந்த வகையில் ஏற்கனவே பாராளுமன்றத்தில் வந்து சிறுவர் விவகார அமைச்சர், சிறுவர் மகளிர் விவகார அமைச்சர் பேசுகின்ற பொழுது ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருந்தார். என்ன விடயம்னு பார்த்தீங்கன்னா, அந்த குறிப்பிட்ட மாணவி வந்து மனநலம் தொடர்பான ஆலோசனைகளுக்காக அல்லது வைத்தியரை நாடி சென்றிருக்கின்றார் என்று அந்த இடத்துல உடனே மனோ கணேசன் அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் அவர்கள் அவருக்கான பதிலடியை கொடுத்திருப்பார், விமர்சனத்தை எழுப்பியிருந்தார். அது ஒரு பெரிய வாக்குவாதமாகவே நடந்தது. அதற்கு பிறகு சமூக செயற்பாட்டாளர் டினோஸ் யூனுஸ் என்பவர் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கார். என்ன விடயம்னு பார்த்தீங்கன்னா, அவர் தனியார் தொலைக்காட்சி அல்லது தனியார் ஊடகம் ஒன்று கொடுத்த நேர்காணலில் இந்த விடயத்தை சொல்லியிருக்கார். குறிப்பிட்ட மகளிர் சிறுவர் விவகார அமைச்சர் உடனடியாக பதவி விலகணும் என்ற விடயத்தை அவர் நேரடியாகவே அந்த சமூக ஊடகத்துக்கு சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட விடயம் தொடர்பாக உடனடியாக அரசு நடவடிக்கை எடுக்கணும். அரசு இப்போ எல்லாரையும் மிரட்டுற பாவனையில தான், மிரட்டுற துணியில தான் காய்ச்சி கொண்டிருக்கே தவிர இந்த சமூக விரோத செயற்பாடுகளுக்கு நடவடிக்கை எடுக்கிற எந்த பாணியையும் காணவில்லை என்ற பொருள்பட அவர் அந்த குறிப்பிட்ட ஊடகத்துக்கு கொடுத்த நேர்காணலில் பேசியிருந்தார். இது ஒரு பக்கம் இருக்க, மாணவிக்கான நீதி இன்னுமே சரிவர கிடைக்கப்பெறவில்லை என்று தொடர்ந்தும் அது தொடர்பான குரலை எழுப்பிய வண்ணமே பலரும் இருக்கின்றார்கள். ஆக இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த உள்ளூராட்சி தேர்தல் சம்பந்தமான விடயம். உள்ளூராட்சி தேர்தல் நடந்து முடிஞ்சு இப்போ கூட்டணி அமைக்கிறது தொடர்பாக பலரும் பலருடைய பலரும் பலரையும் நேரில் சந்தித்து பேசிய வண்ணமே இருக்கின்றார்கள். அதில் குறிப்பாக நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று சங்கு சின்னத்தைச் சேர்ந்த கட்சியோட வந்து தமிழ் தேசிய பேரவை தனியாகவும், அதே நேரத்தில் அதே கட்சியோட சங்கு சின்னத்தை சேர்ந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோட வந்து தமிழரசு கட்சி தனியாகவும் தங்களுடைய பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருந்தார். இரண்டால் ஒரு இது தேவைப்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. அதாவது ஒரு கூட்டணி அமைத்து ஒரு பெரும்பான்மையை உருவாக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஒன்று இப்போ இருக்கு கட்டாயம். அதற்கான ஒரு தேவைப்பாடாகத்தான் இப்போ இந்த கூட்டணி அமைப்பு தொடர்பாக பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். அதுலேயும் குறிப்பாக இந்த கூட்டணி நகர்வுகள் தொடர்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கார். ரெண்டு விஷயம் மட்டும் பார்த்தீங்கன்னா, அவர் மட்டக்களப்பில் நடந்த மே பதினெட்டு நினைவேந்தலின் போது ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த ஐக்கிய மக்கள் சக்தியும் இந்த கூட்டணி அமைப்பு தொடர்பான நகர்வுகளை மேற்கொள்ள வேண்டுமே இருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியும் பொதுஜன பெரமுனவும் கூட்டணி அமைக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் வரலாம். அது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கின்றது பொருட்பட அவர் பேசியிருக்கின்றார். ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்கவோட ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது, எதிர்கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடந்தது. அது தொடர்பான விமர்சனத்தை அனுர குமார திசாநாயக்க ஆளும் கட்சியிலிருந்து முன்வைச்சிருந்தார்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்களை அவர்கள் பெரும்பா பெரும் அதிக வாக்கள் பெறாத சபைகளையும் தாங்கள் பெரும்பான்மை பெற வேண்டும் என்றதுக்காக கூட்டணி அமைக்கிறார்கள், அமைப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுகிறார்கள் என்று சொல்லியிருந்தார். அந்த வகையில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் என்ன விஷயத்தை சொல்லியிருக்காருண்டா, பொதுஜன பெரமுன மீண்டும் தலை தூக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இதில் ஏற்படலாம். அதாவது வந்து ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தமிழர் பகுதிகளில் வந்து ஒரு நிராகரிக்கப்பட்ட அல்லது அதிக ஆதரவை பெறாத ஒரு கட்சியாக முதன்மை நிலையில் இருக்கிறது வந்து பொதுஜன பெரமுன. ஏற்கனவே நடந்த ஜனாதிபதி தேர்தலையும் பாராளுமன்ற தேர்தலையும் நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. நாமல் ராஜபக்சவுக்கான வாக்குகள் வந்து அங்கே பெரும் அளவில் குறைஞ்சிருந்தது. ஜனாதிபதி தேர்தலில் சடுதியான வீழ்ச்சியை கண்டிருந்தார்கள் ஜனாதிபதி தேர்தலில். கிட்டத்தட்ட பெரும்பாலான இடங்களில் நான்காம் ஐந்தாம் இடங்களை கூட namalrajapaksa அணியினர் பெற இல்லை. பொது வேட்பாளரையும் விட அது குறைந்த வாக்குகளை சில இடங்களில் பெற்றிருந்தார்கள், தமிழ் பொது வேட்பாளரை விட. அப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது வந்து பொதுஜன பெரமுனவை நிராகரித்து விட்டார்கள் அல்லது அதிக அவருக்குரிய ஆதரவு குறைந்து விட்டது என்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த வகையில் மீண்டும் ஐக்கிய மக்கள் சக்தியும் பொதுஜன பெரமுனவும் கூட்டணி அமைத்து கொண்டால் சில சபைகளில் அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதைத்தான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் சொல்றார். ஐக்கிய மக்கள் சக்தி தொடர்பாக கொஞ்சம் கவனமாக மக்கள் இருக்கணும், தமிழ் கட்சிகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏண்டா சில தெற்கில் இருக்கிற சிங்கள மக்கள்கிட்ட சில சில விடயங்களை கூட அவர்கள் நிறைவேற்றலை. ஆகவே இது தொடர்பான அவதானிப்புகள் இருக்கணும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே இது தொடர்பாக என்ன நாங்கள் முளைக்கொள்ளாமண்டா, பொதுஜன பெரமுன தலை தூக்குறதுக்குரிய சில சில நகர்வுகள் ஏற்படலாம், சில விடயங்கள் ஏற்படலாம் என்றதை இதில் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கொள்ளணும். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த மே பதினெட்டு நினைவேந்தல் வந்து நடந்தது எல்லாருக்குமே தெரியும், mullivaikkal நினைவேந்தல். அது தொடர்பாக பல இடங்கள்லையும் அது நடந்தது. குறிப்பாக பிரதானமான அந்த நினைவேந்தல், முள்ளிவாய்க்கால் நடக்கிற பிரதானமான நினைவேந்தலுக்கு பேரெழுச்சியோட நிறைய மக்கள் பங்கு பெற்றிருந்தார்கள். என்றும் இல்லாதவாறான ஒரு மக்கள் கூட்டத்தை அங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஆக இது தொடர்பாக நாங்கள் பேசுகின்ற பொழுது இந்த தூவி வந்து பல இடங்களில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதில் குறிப்பாக வெளிநாட்டை பார்க்க கனடாவில் இந்த புதிதாக நிர்ணயிக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தூவி, அதாவது இனப்படுகொலைக்கான ஒரு ஆதாரமாக இருக்கின்ற அந்த தூவி தொடர்பான பல விமர்சனங்களை யார் தெற்கில் இருக்கிற சிங்கள அரசியல்வாதிகள் எழுப்பியிருந்தார்கள். அந்த வகையில் இன்னொரு நகர்வு பார்த்தீங்கன்னா இந்த பொது தூவி தொடர் பொது தூவி அமைக்கணும் என்ற தொடர்பான நகர்வுகளும் எழுந்திருந்தது. அப்போ அது தொடர்பாக பார்க்கின்ற பொழுது அந்த தூவி வேணாம் என்று கூட அருட்தந்தை அவர்கள் சொல்லியிருந்தார். அந்த தூவி வேணாம் என்று அவர் சொல்லல, அந்த தூவிக்கான நகர்வுகளுக்கு முன்னதாக நாங்கள் இங்கே ஒரு தூவி அமைக்கணும் முள்ளிவாய்க்கால் என்ற விடயப்பொருளை அவர் பேசியிருந்தார். இது ஒரு பக்கம் இருக்க, இது ஏன் இந்த விடயத்தை நான் சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே எப்படி இந்த முள்ளிவாய்க்காலுக்கான நினைவேந்தல்கள் நடக்குதோ அதே மாதிரி தெற்கு பகுதியில் வந்து சிங்கள இராணுவத்தினர் சிங்கள இராணுவத்தினர் உயிரிழந்த இராணுவத்தினருக்கு ஆன அந்த நினைவஞ்சலியும் நடக்கிறது வழமை. அதே போன்று அந்த நினைவஞ்சலி நடக்கிற அந்த இடத்துல வந்து உதய கம்மன்பில ஒரு விமர்சனத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எதிரான சொல்லியிருக்கிறார். என்ன விமர்சனம் என்று பார்த்தீங்கன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வேண்டா வெறுப்பாகத்தான் இந்த அதாவது வந்து இராணுவத்தினுடைய நினைவேந்தலுக்கு வர வர்றதுக்கு இருந்தவர். குறிப்பாக இவர் வர்றதுக்குரிய நிகழ்ச்சி நிலையே அங்கே ஏற்பாடியாக இருக்கே இல்லை. பிறகு சமூக வலைத்தளங்களில் இவருக்கு கொடுக்கப்பட்ட அழுத்தங்கள் காரணமாகத்தான் இவர் வந்து இங்கே வந்திருக்கின்றார். இந்த இடத்துக்கு வருவதற்கான, அதாவது இராணுவத்தினருடைய நினைவஞ்சலிக்கு வருவதற்கான ஏற்பாடுகள் நடந்தது. முதல் இவருக்கு இந்த விருப்பம் இல்லை. கிட்டத்தட்ட அவர் சொல்லிக்க ஒரு உபமானம் சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நீர் வெறுப்பு நோய் இருக்கிற ஒரு நாயை இழுத்தோண்டு வார மாதிரி தான் இப்போ ஜனாதிபதி அவர்கள் இங்கே கொண்டு வந்திருக்கார். ஒரு வேண்டா வெறுப்பாக வந்திருக்கிறார் என்ற பொருள்பட அவர் சொல்லியிருந்தார். ஆக அவர் பேசுகின்ற பொழுது என்ன சொல்லுகிறார், இராணுவத்திற்கு முழுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிற ஒரு கட்சியாக அல்லது ஒரு நபராக முன்னைய அரசாங்கத்தில் வந்து அனுரகுமார திசாநாயக்க இருந்திருந்தார். பொதுவாக இந்த நாங்கள் பேசுகின்ற பொழுது அவர் சொல் பேசுகின்ற பொழுது ஒரு விஷயத்தை சொல்கிறார் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முன்னைய அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தை தோற்கடிக்கிறதுக்கு முன்முறமாக இருந்தது இந்த கட்சியினர் தான். அது மட்டும் இல்லாமல் ரா போர் நடந்துகின்ற பொழுது இராணுவத்திற்கு எதிரான செயற்பாடுகளை மும்முரமாக நடத்தினது வந்து இந்த தேசிய மக்கள் சக்தி கட்சியினர் தான். ஆகவே இவர்களுடைய நிலைப்பாடுகள் இராணுவத்துக்கு எதிரானதாகத்தான் இருக்கின்றது. இப்போ கூட அந்த நிலைப்பாடு தான் அவர்கள் இருக்கணும் என்ற பொருள்பட அவர் பேசியிருந்தார். ஆக நாட்டை பாதுகாக்கின்ற இராணுவத்திற்கு எதிராக செயற்படுபவர் ஒரு ஜனாதிபதியாக கூட இருக்க முடியாது என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதில் குறிப்பாக இன்னொரு விஷயத்தை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாங்கள் இப்போ சுவாசிச்சு கொண்டிருக்கிறோம்னா அது காரணம் வந்து இராணுவத்தினர் செய்ய தியாகங்கள் என்ற ஒரு பொருள்பட ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார். ஆக இப்படியாக இந்த இராணுவத்தினருடைய நினைவேந்தல் தொடர்பாகவும் அவர் அந்த அதாவது வந்து உதய கம்மன்பில அவர்கள் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கார். குறிப்பாக இந்த விடயம் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது ஜனாதிபதி ஏன் இப்படி செயற்பட்டார், இது உறுதிப்படுத்தப்பட அதாவது உத்தியோகபூர்வமாக அவர்களிடமிருந்து எந்த தகவலும் கிடைக்காத பட்சத்தில் உதய கம்மன்பில அவர்கள் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார். ஏதாவது நிகழ்ச்சிகள் எதுவுமே ஏற்பாடு அப்படி நடந்திருந்தால் ஜனாதிபதி ஏன் அப்படி செய்திருக்க வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வி ஒன்று எழுகின்றது. குறிப்பாக தமிழ் மக்களுடைய ஆதரவை பெறுவதற்கான ஒரு நிலைப்பாட்டில் தான் அவர் இப்படி செஞ்சாரா என்ற ஒரு விஷய பொருளையும் நாங்கள் ஆராய வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. ஆனால் அது உத்திய இது இதை பற்றி தேசிய மக்கள் சக்தியினர் எந்த ஒரு பதிலையும் கொடுக்கல. அவர்கள் கொடுக்கின்ற பொழுதுதான் எங்களுக்கு தெரியும் அவர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் எந்த விடயத்துக்காக இப்படியான ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டார் என்றதை. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்தை இந்தியா ஒரு இந்தியா தொடர்பான ஒரு முக்கியமான விடயத்தை நாங்கள் சொல்லணும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட நபர், அதாவது இலங்கையிலிருந்து அகதியாக சென்ற நபர், இந்த தண்டனை காலம் முடிவடைந்த அப்புறம் குறிப்பாக சட்டவிரோதமாகவோ அல்லது ஏதோ ஒரு வகையில் அங்கே சென்று அல்லது குற்றச்செயல்களில் ஈடுபட்ட நபர்கள் தொடர்பாக அங்கே வந்து தண்டனை காலம் முடிவடைந்த பிறகு அவர்கள் நாடு கடத்தப்படுவது வழமை.
அப்படி நாடு கடத்தப்படாமல் அவர்கள் அங்கேயே தங்கியிருப்பதற்கான வசதிகளை செய்து கொடுக்கணும் என்ற பொருள்பட அவர் ஒரு வழக்கொன்றை தாக்கல் செய்திருந்தார் நீதிமன்றத்தில். அந்த நீதிமன்ற வழக்கை நீதிமன்றம் முற்றாக நிராகரித்திருந்தது அந்த மனுவை. ஏனெண்டா குறிப்பாக இங்கே ஏழு வருடம் தண்டனை காலம் முடிந்த பிறகு அல்லது அவருடைய தண்டனை காலம் முடிந்த பிறகு அவர்கள் உடனடியாக நாடு கடத்தப்படுவதுதான் பலம். ஏண்டா வெளிநாட்டில் குறிப்பாக அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் அந்த நீதிமன்றத்தில் வந்து, வெளிநாட்டில் இருக்கிறார்கள் இங்கே வந்து தங்குவதற்கான சரணாலயமாக நான் இந்தியா செயற்படாது. ஏன்னா இங்கேயே நூற்றி நாற்பது கோடிக்கு மேற்பட்ட மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறதே எங்களுக்கு கடினமாக இருக்குது. அவர் சொல்ல வார விஷயம் என்னென்றால் இடவசதி காணாது என்ற பொருள் தான் சொல்லியிருக்கார். அந்த ஒரு அவ்வளவு மக்கள் கூட்டத்தையும் தாங்கிக் கொள்கிற சக்தி இந்தியாவுக்கு இல்லை என்ற பொருள்பட அவர் பேசியிருக்கிறார். ஆகவே அவர் சொன்ன விஷயம் என்னென்றால் இவர்களை வைத்திருக்கின்ற ஒரு சரணாலயமாக இந்தியா செயற்படாது. இது தொடர்பான எதிர்ப்புகளும் இந்த ஈழத்தமிழர்கள் மத்தியிலிருந்து கிளம்பி இருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. குறிப்பாக அந்த மனுதாரர் சொன்ன விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இந்த இந்தியாவில் இந்தியாவிலேருந்து நாடு கடத்த போடுறோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு இந்த இலங்கையில் உயிர் அச்சுறுத்தல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய மனைவி பிள்ளைகள் வந்து என்னுடைய மனைவி பிள்ளைகள் இங்கே தான் தங்கி இங்கே குடியேறிவிட்டார்கள் இந்தியாவில். அவர்களை நான் பார்த்துக்கொள்ளணும்னா நான் இங்கே தான் இருக்கணும், நான் இங்கே தான் இருக்கணும் என்ற விஷய பொருள் தான் அந்த மனுவை அவர் கொடுத்திருந்தால் அந்த மனுவை முற்றாக நீதிமன்றம் நிராகரித்திருக்கின்றது. ஆக இப்படியாக பல நாடுகள் இந்தியாவு இலங்கைக்கான ஆதரவை, இலங்கையில் ஈழத்தமிழர்களுக்கான ஆதரவை கொடுத்திருந்தாலும் கூட இந்தியா போன்ற தமிழர்கள் பெருமளவில் வாழக்கூடிய ஒரு பிரதேசமான இந்தியாவில் சிற்சில விடயங்களில் இந்தியா தன்னுடைய அந்த தன்னுடைய அந்த தாமதப்படுத்தலை அல்லது ஈழத்தமிழர்களுக்கான ஆதரவை கொடுக்காமல் இருப்பது வந்து ஒரு கவலைக்குரிய விஷயமாகத்தான் இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாகவும் நாங்கள் எங்களுடைய கவனத்தை செலுத்தணும் என்று பலரும் தங்களுடைய விமர்சனங்களை முன்வைத்த வண்ணமே இருக்கின்றார்கள். இப்படியாக பல தகவல்கள் தொடர்ந்தும் வெளியான வண்ணமே இருக்கின்றன. அது தொடர்பான தகவல்களை நீங்கள் அறிஞ்சு கொள்வதற்காக முஸ்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. நன்றி, வணக்கம்.